தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு மனம் இல்லைன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது நம்முடைய முதலமைச்சர் அவங்க குடும்ப செலவுக்கு காசு கேட்குறாரு, அவர் முதலீடு பண்ணுறதுக்கு. ஏன்னா இவங்க வேலையே சுரண்டி கமிஷன் போட்டு கட்டிங் போட்டு வஞ்சித்து பணத்தை திரட்டி வெளிநாட்டில் கொண்டு முதலீடு பண்ணுறது தான் இவங்க வேலையே. துபாய்க்கு முதலீடு பண்ண போகிறேன்னுக்கிட்டு போனார். அப்போ மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னார், இவர் ஒன்றும் முதலீடு ஆ துபாய்க்கு முதலீடு ஈர்க்க போகிறேன்னுட்டு போனார், தமிழ்நாட்டுக்கு முதலீடு வாங்க போகிறேன்ட்டு போனார். அப்போ மக்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னார், இவர் ஒன்றும் வாங்குறதுக்கு போகல, இவர் ஒரு ஐயாயிரம் கோடியை எடுத்துக்கிட்டு போகிறாருன்னு சொன்னார். ஐயாயிரம் கோடியை எடுத்துகிட்டு போகிறாரு, இவர் முதலீடு பண்ணுறதுக்கு போகிறாருன்னு சொன்னார் சொன்னார். அதுக்கு மு க ஸ்டாலின் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை கண்டித்து, எப்படி சொல்லலாம் நான் முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்னுக்கிட்டு கேட்டாரா? முரசொலியில் ஒரு அறிக்கை விட்டாரா? இல்லை. நம்ம ஒரு டிவிக்காரன் எல்லாம் அண்ணாமலைஜி இப்படி சொல்லிட்டாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் ஐயாயிரம் கோடியை மு க ஸ்டாலின் துபாய்க்கு எடுத்துட்டு போறாருன்னு சொன்னார். அதுக்கு மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கலை, மறுப்பு தெரிவிக்கலை. அது பற்றி அப்படின்னுட்டு ஒரு விவாதம் நடத்தினானுங்களா? இல்லை, யாரும் நடத்தலை. மு க ஸ்டாலின் இதுவரைக்கும் பதில் சொல்லலை. அதே போல் சிங்கப்பூர் போனார். இவர் எங்கே போய் முதலீடு வாங்க போகிறேன்னு சொல்கிறாரோ அது எல்லாமே வாங்கிறதுக்கு போகிறதில்ல, முதலீடு பண்ணுறதுக்கு போகிறதுக்கு. ஏன்னா ஏதாச்சும் பொருள் வாங்க போகிறவங்க தான் குடும்பத்தோடு போவாங்க. புடவை வாங்க போகிறாங்க, நகை வாங்க போகிறாங்கன்னா குடும்பத்தோடு, மனைவிக்கு, மகனுக்கு, மகளுக்கு, எல்லாருக்கும், தனக்கு அப்படி வாங்குவாங்க. அதுதான் குடும்பத்தோடு போவாங்க. இவங்க தமிழ்நாட்டுக்கு முதலீடு ஈர்க்க போகிறவங்க எப்படி போனாங்க? அது முதலமைச்சர் போகணும், ஒரு செயலாளர் ரெண்டு செயலாளர் கூட போகலாம், செக்யூரிட்டி போகலாம். ஆனால் குடும்பத்தோடு தானே போனாங்க. சின்ன குழந்தையோட, பேரம்பேத்தி, மனைவி, மச்சான் எல்லாம் சேர்ந்து தானே போனாங்க. மருமகன் எல்லாரும் சேர்ந்து போனாங்க. ஏ சேர்ந்து எதுக்கு ஏன் துபாய்க்கு போகிறீங்க? ஆ முதலீடு வாங்க. ஏ முதலீடு வாங்குறதுக்கு குடும்பத்தோடையா வாங்குறீங்க?
அதை தான் மக்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னார், முதலீடு வாங்க போகல, முதலீடு பண்ண போகிறாங்க, இவங்க கையில் ஐயாயிரம் கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது இன்னும் அப்படியே இருக்கு. அதுக்கு எவ்விதமான ஆட்சேபனையும் திமுக சரப் தரப்பில் வரவே இல்லை. ஆர்எஸ் பாரதி பேச வேண்டியதானே, பதில் சொல்ல வேண்டியதானே, சொல்லவே இல்லை, ஒருத்தரும் சொல்லலை. அவர் சொன்னது அப்படியே இருக்குது. மக்கள் தலைவருடைய அந்த குற்றச்சாட்டு அப்படியே இருக்கு. இருக்கா? இப்போ இந்த மு இவர் மு க ஸ்டாலின் என்ன அடிப்படையில் மனம் இல்லைங்கிறாரு? பதினோரு லட்சம் கோடி பத்து வருஷத்தில் கொடுத்துருக்காங்க, என்ன மனம் இல்லை அப்படிங்கிறாங்க? ரேஷன் கடையில் அரிசி அவங்க தான் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி வரியில் பாதிக்கு பாதி உடனே வந்துடுது, மீதி தொண்ணூற்றி மூணு சதமானம் அப்படியே வந்துடுது. என்ன கொடுக்கலைங்கிறாங்க? எதை வச்சு சொல்கிறாங்க? இப்போ நமக்கு வீட்டுக்கு ஒருத்தர் பால் போடுறாரு, அப்புறம் பால்காரருக்கு நம்ம பணம் கொடுப்போம். எப்போ கொடுப்போம்? பத்தாம் தேதி கொடுப்போம், அல்லது பன்னிரெண்டாம் தேதி கொடுப்போம், அல்லது பதினஞ்சாம் தேதி கொடுப்போம், அவ்வளோதானே. அப்போ அந்த பால்காரன் என்ன சொல்கிறான், நான் பால் ரெண்டு ரெண்டு கவர் போட்டுக்கிட்டே இருக்கேன், அவர் குமரிக்கு செஞ்சு வீட்டில் இருந்து எனக்கு பணமே வரல, பணமே வரல. என்ன தேதின்னு கேட்டால் அது ஒன்பதாம் தேதி. யோ, அவர் பத்தாம் தேதி அல்லது பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி கொடுப்பாருயா, அது என்ன பணம் வரலைங்கிற நீ? அப்போ பத்தாம் தேதி இன்னும் பணமே வரல, எனக்கு பணமே வரல, குமரி கிருஷ்ணனுக்கு மனமே இல்லை. வழக்கமாக பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளாடி கொடுப்பாங்க. சரி, நீ மனமே இல்லைன்னு சொல்கிறல்ல, இப்போ பாலுக்கு பணம் வரலன்னு சொல்கிறல்ல, அப்போது அவர் கொடுத்த பிறகு கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாருன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். கொடுக்கல கொடுக்கல. எல்லாம் மத்திய அரசினுடைய நிதி சிஸ்டம் சரியாக இயங்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாநிலங்களுக்கு எப்படி எப்படி கொடுக்கணும். ஏன்னா திமுக குடும்பம் மாதிரி பணம் சம்பாதிக்கிற குடும்பம் மத்தியில் ஆட்சியில் இல்லை. மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது தன்னுடைய சொத்தையே நாட்டுக்காக இழந்து அர்ப்பணம் செய்து ஒரு பைசாவுக்கு கூட நாட்டம் இல்லாத அமைச்சர்கள் தான் இருக்காங்க. பத்து வருஷம் ஆச்சு, ஒரு அமைச்சர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இல்லை. திமுக அமைச்சர்களில் குற்றச்சாட்டு இல்லாத அமைச்சர்களே கிடையாது. அதுதான் மக்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னது, ஐயாயிரம் கோடி அப்படியே இருக்கு, அதுக்கு பதிலே சொல்லலையே. அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனம் இல்லை பணம் கொடுக்கறதுக்குன்னா அவர் ஏதாச்சும் சுரண்டுற ஐடியாவில் இந்த நிதி வந்தா இதில் இத்தனை ஆயிரம் கோடியை நம்ம வீட்டுக்கு சுருட்டிடலாமே, அது வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுதே, அதான் பன்னிரெண்டாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி பாலுக்கு பணம் கட்டுவோம்ல, அந்த தாமதம் தான். பன்னிரெண்டு வரலன்னா பதினஞ்சு வரும், அவ்வளோதான். அந்த தாமதத்துக்கு அவர் அப்படி பேசியிருக்கலாம். ஏதாவது ஒரு நிதி இன்னைக்கு வரும், இல்லை நாளைக்கு வரும், அல்ல பத்து நாள் கழிச்சு வரும். இதெல்லாம் பேச வேண்டிய விஷயமே கிடையாது. இது பேசுறது எப்படின்னா பாலுக்காரன் பேசுகிற மாதிரி தான். பாலுக்காரன் நான் வழக்கமாக வாங்கிட்டு தானே இருக்கேன், பதினஞ்சாம் தேதி வரும், அல்லது பன்னிரெண்டாம் தேதி வரும். நீ போய் பன்னெண்டாம் தேதி பத்தாம் தேதி வரலை வரலை அப்படின்னா என்ன அது? அது அதை சொல்கிறதுக்கு ஒரு பத்திரிக்கை, அதுக்கு ஒரு ஊடகம். தமிழ்நாட்டில் எல்லாம் திமுக காரனுங்க ஊடகத்தில் தான் இப்படி சொல்லுவானுங்க. அவன் பத்திரிக்கையில் இவர் சொன்னால் போடணும், போட்டால் துட்டு கொடுப்பான். அப்படி ஏ எதையா வரலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்ல. கேட்டிருந்தா அந்த நிருபர் கேட்கணும்ல உடனே அந்த இவர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட, ஐயா நீங்கள் எந்த பணம் வரலங்கிறீங்க? இந்த பணம் அது சார், அது டேட்டு இன்னும் வரலையே சார், டேட்டில் கொடுப்பாங்களே, அதை ஏன் நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்க அப்படி. ஏன்னா இவருக்கு அரிப்பு வந்தால் அதில் பாதி நமக்கு ஒரு மேனி, அந்த அக்கறையில் தான் கேட்குறாரு. யாருக்கு வீட்டுக்கு கேட்குறாரு? அவங்க வீட்டுக்கு, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு. அவங்க சம்பாதிச்சு வெளியே முதலீடு பண்ணுறான்னு மக்கள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஐயாயிரம் கோடி. அதே ஆதாரமாக வச்சு தான் நான் இப்போ சொல்கிறேன். திமுக காரங்க பதில் சொல்லட்டும், எதுக்கட்டும் பார்க்கலாம், மறுக்கட்டும் பார்க்கலாம். மறுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க அதான் செய்கிறாங்க.